Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எண்பத்தி அஞ்சு இருபத்தி நாலு. நான் ரெண்டு நம்பர் பாக்ஸ் கொடுத்தேன். எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு, எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு. பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு நம்பர் பாக்ஸ் கொடுத்தேன். பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு இருபத்தி நாலு, எண்பத்தஞ்சு இருபத்தி ஆறு. இங்கே நாலு கொடுத்துருந்தேன்னா ஒரு ஃபுல் வின்னிங் அஞ்சு லட்சம் ரூபா வந்திருக்கோம். மிஸ் ஆயிடுச்சு. எனக்கு பி போர்டில் ரெண்டு வரும்னு தெரியும். ஆல் போர்டில் கூட சிங்கிள் ஷாட் ரெண்டு கொடுத்தேன். இருந்தாலும் மிஸ் ஆகக்கூடாது தான் ஒன்று எட்டு கொடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான கணக்கோட வந்திருக்கேன். சரி வாங்க முதல்ல கெஸ்ஸிங் பார்க்கலாம், அது எப்படின்னு. LG சேனல் மூணு அஞ்சு இருபத்தி நாலு நிர்மல் முந்நூற்றி எழுபத்தெட்டு ட்ரா நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா R R three D four D, அதாவது result three digit four digit, result three digit four digit. அப்படி வந்தால் ஏழு அஞ்சு ரெண்டு மூணு இந்த நம்பர் பாக்ஸ் பாக்ஸ் ப்ளே பண்ணால் இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் கூட வரும், ஃபோர் டிஜிட் கூட வரும். இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் கண்டிப்பாக வின்னிங் வரும். நீங்கள் இதை மூணு கூட மிஸ் பண்ணால் கூட இந்த நம்பர் ப்ளே பண்ணால் கூட ஒரு த்ரீ டிஜிட் டூ டிஜிட் நூறு சதவீதம் கன்ஃபார்ம் வரும். இது ப்ளே பண்ணால் த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் வரும். இது ப்ளே பண்ணால் three digit four two digit கண்டிப்பாக வரும். இது ஸ்பெஷல், ஓகேவா? Single board, A board, B board, C board.
பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் ரெண்டு ஏழு, பி போர்டில் அஞ்சு மூணு ஏழு, சி போர்டில் ஏழு ரெண்டு அஞ்சு மூணு. இந்த பெண்டிங் நம்பரில் ஏ போர்டில் ரெண்டு ஏழு அப்படியே எடுத்துக்கலாம். பி போர்டு மூணு அஞ்சு, சி போர்டு ஏழு ரெண்டு. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏசி இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு டபுள்ஸ் இருக்கு. ஓகேவா? ஏசி ஃபோர் டிஜிட் இன்னைக்கு வேண்டாம், ஏன்னா இங்கே கொடுத்துட்டேன். இப்போ டூ டிஜிட் ஏபிசி பார்க்கலாம். ஏபி இருபத்தி மூணு அஞ்சு எழுபத்தி மூணு அஞ்சு, பிசி முப்பத்தி ரெண்டு ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஏழு, ஏசி இருபத்தி ரெண்டு ஏழு எழுபத்தி ரெண்டு ஏழு. டபுள்ஸ் வந்தால் இந்த நம்பர் வரும். ஏபிசி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு. பாக்ஸ் தரமான வின்னிங் வரப்போகுது, மிஸ் பண்ணாதீங்க.